ராணி ராஜாக்கள்லாம் வந்து எந்திரிக்கும் போதே உயர்ந்த நிலையில் இன்றைக்கி நூறு பேர்த்துக்கு அள்ளி கொடுக்கணும், நூறு பேர்த்துக்கு தங்கம் கொடுக்கணும், நூறு பேர்த்துக்கு சாப்பாடு கொடுக்கணும், இப்படி நினைப்பாங்களாம். அதனால் நாம் அந்த ராணி ரா ராஜாவாக நினச்சி நான் நிறைய தானம் கொடுப்பேன், தர்மம் கொடுப்பேன்னு நீ சொல்லும்போது காலையில் ஒரு எண்ணத்தை மேலோங்கி நீ வைக்கிறதுனால, ராஜா ராணி எப்படி வைக்கிறாங்களோ அது மாதிரி நீ நினச்சி வைக்கிறதுனால அன்றைய பொழுதுக்குள்ளேயே அதுக்கு ஒரு அதிர்ஷ்டம் வருமா. அதனால் நீ நினைக்கிறதெல்லாம் நடக்க ஆரம்பிக்குமா. ஒரு குறிப்பிட்ட நாள் ஆகும்போது நீயே கொடுக்க ஆரம்பிச்சிருவ. இதுதான் உண்மை. அதனால் முதல்ல வந்து ஒரு எண்ணத்தை மேலோங்கி வைக்கிறது காலையிலேயே, அதிகாலையில். இது யார் செஞ்சான்னா வள்ளலார் செஞ்சார். கண்ணாடியை பார்த்து தியானம் பண்ணார். முருகன் தோணணும், என் கூட பேசணும் அப்படின்னு. அதே மாதிரி பேசினார் முருகன்.
குருஜி ஸ்ரீ கந்தகுரு நடத்தும் ஒரு நாள் கிரியா யோகம் பயிற்சியில் கலந்து கொள்ள இன்றே ரிஜிஸ்டர் செய்யவும். Cell nine eight four two zero two double three four six.